எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam ஐம்பத்தி ஒன்று. இங்கும் உண்டு என்றேனோ பிரகலாதனை போலே. இந்த கதையை திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். கொடிய அரக்கனான ஹிரண்யகசிபுவிற்கும் கயாதுவிற்கும் மகனாக பிறந்தவன் பிரகலாதன். சிறு வயதிலேயே தெய்வத்தன்மை வாய்ந்தவன், மிக சிறந்த விஷ்ணு பக்தன். அந்த பக்தி எப்படி வந்தது என்பதை பார்ப்போம். ஹிரண்யகசிபு தவத்தில் அமர்ந்த பொழுது அவனுடைய மனைவியான கயாது கர்ப்பம் தரித்தாள். இரண்யன் இல்லாத காரணத்தால் தேவர்கள் அவனது நாட்டை அழிக்க வந்த பொழுது நாரத மாமுனி கயாதுவை காப்பாற்றினார். அவருடைய ஆசிரமத்தில் வைத்து கவனித்து வந்தார். அப்பொழுது அனுதினமும் நாரத மாமுனி ஸ்ரீமன் நாராயணன்தான் ஈரேழு உலகத்திற்கும் கடவுள் என்று போதனை செய்து வந்தார். வயிற்றில் இருந்த பிரகலாதன் அதை கூர்ந்து கவனித்தான். அதுவே பக்தியாக மாறியது. பின் நாளில் இரண்யன் வரங்களை பெற்று நாடு திரும்பினான். அரண்மனை சென்ற கயாதுவிற்கு பிரகலாதன் பிறந்தான். அந்த குழந்தை சிறு வயது முதலே சிறந்த ஸ்ரீமன் நாராயணனின் பக்தனாக வளர்ந்து வந்தான். ஹிரண்யகசிபு பிரம்மாவிடம் இருந்து பெற்ற வரத்தால் ஈரேழு உலகத்திற்கும் ஆட்சி புரிந்து வந்தான். தான் தான் கடவுள் என்றும் அனைவரும் தன்னைதான் வணங்க வேண்டும் என்றும் அனைவரையும் கட்டாயப்படுத்தி வந்தான். குருகுலத்தில் அனைத்து குழந்தைகளுக்கும் இரண்யகசிபுதான் முழு முதற் கடவுள் என்று கற்றுக் கொடுத்தார்கள். பிரகலாதனோ ஸ்ரீமன் நாராயணனே முழு முதற் கடவுள் என்று கூறினான். இந்த செய்தி அறிந்த இரண்யன், விஷ்ணு உண்மையான கடவுள் அல்ல, அவர் நம் குலவிரோதி, உன் சித்தப்பாவை கொன்றவன் என்று நயமாக மிரட்டினான், சித்திரவதைப்படுத்தினான். அவனால் பிரகலாதன் மனதை மாற்றவே முடியவில்லை. துன்பப்பட்டாலும் பகவான் விஷ்ணுதான் முழு முதற் கடவுள் என்ற எண்ணத்திலிருந்து பிரகலாதன் பிறழாது உறுதியாக நின்றான். பிரகலாதனை மாற்ற பல விதங்களில் துன்புறுத்தினான் ஹிரண்யகசிபு. ஆனால் எதையும் பிரகலாதன் கண்டு கொள்ளவே இல்லை. நாராயணா நாராயணா என்ற நாமத்தை மட்டும் சொல்லி வந்தான். இரண்யன் ஆத்திரமடைந்தான். தன் மகன் என்றும் பாராமல் பிரகலாதனை கொலை செய்ய ஆணையிட்டான். ஆனால் ஒவ்வொரு முறையும் தோல்வியே அடைந்தான். யானையின் காலால் இடற செய்தல், கொடிய விஷம் கொண்ட பாம்புகளோடு அடைத்து வைத்தல், விஷமருந்து செய்தல், தீக்குள் இறங்க செய்தல் போன்ற அவனது கொடு முயற்சிகளில் இருந்து பிரகலாதன் தான் கொண்ட அசைக்க முடியாத விஷ்ணு பக்தியால் விஷ்ணுவின் உதவியால் காப்பாற்றப்பட்டான். தோற்றுப்போன இரண்யன் தானே நேராக பிரகலாதனை கொல்லப் போன போது பிரகலாதன் பயமின்றி தான் வணங்கும் கடவுள் தன்னை காப்பாற்றுவார் என்று உறுதியாக இருந்தான். இரண்யன் ஆத்திரம் அடைந்தான்.
விஷ்ணுவை தானே கொல்லப் போவதாக கூறி உன் கடவுளை காட்டு என்று பிரகலாதனிடம் கேட்டான். பிரகலாதனோ ஸ்ரீமன் நாராயணன் எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார், ஏன் இந்த தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்று கூறினான். உடனே ஹிரண்யகசிபு ஒரு தூணை காட்டி இந்த தூணில் உள்ளாரா என்று கேட்டான். பிரகலாதனோ தூணிலும் இருப்பார், தூணின் தூசியிலும் இருப்பார் தந்தையே என்று கூறினான். ஹிரண்யன் அந்த தூணை உடைக்க ஸ்ரீமன் நாராயணன் நரசிம்ம அவதாரம் எடுத்தார். நரசிம்ம அவதாரம் என்பது பாதி மனிதனாகவும் பாதி சிங்கமாகவும் அவதாரம் எடுத்தார். தூணிலிருந்து வெளிவந்து இரண்யன் பெற்ற வரங்கள் பொய்க்காத வகையில் அவனை வதம் செய்து பிரகலாதனை காத்தருளினார். இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை கேட்டால், பிரகலாதனைப் போல் மாறுபாடில்லா நம்பிக்கையுடன் ஸ்ரீமன் நாராயணன் எங்கும் உள்ளார், இங்கும் உள்ளார் என்று கூறினேனா? நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது, வேறேதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் பிரகலாதன் போல் உறுதியோடு பகவானிடத்தில் பக்தி செய்து அவரை தினந்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீநரசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே.